ஆவின் பால் கொள்முதல் விலை உயர்வு போதுமானதாக இல்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஆறு பேர் விசைப்படகில் இன்று அதிகாலை கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்து காங்கேசம் கடற்படை தளத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மிக்ஜாம் புயல் மற்றும் மழையால் ஒட்டுமொத்த சென்னை குடிநீர் வாரியத்திற்கு அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய குழுவினரிடம் வாரிய அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். புராதனமிக்க கோவில்கள் மீது யாரும் கை வைக்க அனுமதிக்க முடியாது, கோவில் பக்தர்களுக்கானது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆதார் பதிவு செய்வது மற்றும் அதில் திருத்தங்கள் மேற்கொள்வது போன்ற சேவைகளுக்கு ஆதார் மையங்கள் அதிக கட்டணம் வசூலித்தால் அவை சஸ்பெண்ட் செய்யப்படுவதோடு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் மத்திய தகவல் தொழில்நுட்ப இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தை உருவாக்கி மறைந்த முதலமைச்சர் கருணாநிதிக்கு மாத சம்பளம் வழங்கி வாழ்வளித்த டி ஆர் சுந்தரத்தின் இடத்தையே ஆக்கிரமித்து தன் சிலை வைப்பதை கருணாநிதி ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகமே என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். மேலும் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் மறைந்த எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட பலர் புகழ்பெற காரணமாக இருந்தது. அதன் நிறுவனரான மறைந்த டி ஆர் சுந்தரம் திரையுலகின் முன்னோடிகளில் ஒருவர். மேற்சொன்ன தலைவர்கள் அனைவராலும் முதலாளி என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். பாரம்பரியமிக்க மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தின் நினைவாக சேலம் ஏற்காடு சாலையில் நினைவு வளைவு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரியில் முதலமைச்சர் stalin அந்த வளைவு முன் நின்று புகைப்படமும் எடுத்தது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. ஆனால் நினைவு வளைவு அமைந்திருக்கும் இடத்தில் தன் தந்தை கருணாநிதியின் சிலையை அமைக்க stalin ஆசைப்படுவார் என்பது யாரும் எதிர்பாராதது. கருணாநிதி சிலை அமைக்க முதலமைச்சர் விரும்புவதாக கூறி நினைவு வளைவு அமைந்திருக்கும் இடத்தை கொடுக்கும்படி சேலம் மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தி வந்ததாக தெரிகிறது. டி ஆர் சுந்தரம் குடும்பத்தினர் அதை ஏற்றுக்கொள்ளாததால் நினைவு வளைவு இடம் நெடுஞ்சாலைக்கு சொந்தமானது என்று கூறி அரசு ஆக்கிரமிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது. மேலும் அந்த குடும்பத்தினருக்கு சொந்தமான மற்றொரு பட்டா நிலத்தில் நடக்கும் கட்டுமான பணிகளையும் தடுத்து எந்தவித முன் அறிவிப்போ அனுமதியோ இல்லாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அத்துமீறி நுழைந்து இடித்துள்ளதாக தெரிகிறது. கருணாநிதி பணிபுரிந்த இடங்களில் எல்லாம் அவரது சிலையை வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.
அயோத்தி ராமர் கோவிலுக்கு காணிக்கையாக நாமக்கல்லில் தயாரான பனிரெண்டு ஆலய மணிகள், முப்பத்து ஆறு பிடிமணிகள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டன. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்களுக்கு மதிப்பூதியம் இருபதாயிரம் ரூபாயில் இருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வியில் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்பு மாணவர்களைப் போன்று பத்தாம் வகுப்பு மாணவர்களும் இனி பொதுத் தேர்வு விடைத்தாள் நகலை பெற முடியும் என்று பள்ளிக் கல்வித்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. காங்கேயம் காசி விஸ்வநாதர் கோவிலில் உள்ள பதினேழு பஞ்ச உலோக சிலைகளை ஹிந்து அமைப்பினரின் எதிர்ப்புக்கு மத்தியில் அதிகாரிகள் பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சென்னையில் இருந்து சிறப்பு வந்தே பாரத் ரயில் சேவை இயக்கப்படவுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஹெத்தையம்மன் திருவிழாவை முன்னிட்டு அந்த மாவட்டத்திற்கு வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அறங்காவலர் குழு நியமனத்தை எதிர்த்த வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. அரசின் நியமனத்தில் சந்தேகம் கொள்ளவோ குறை கூறவோ எந்த முகாந்திரமும் இல்லை என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்தில் நான்கு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எட்டரை கிலோ தங்கத்தை சுங்க இலாக்கா அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். தற்போதைய காலத்திற்கு ஒத்துவராத எழுபத்து ஆறு பழைய சட்டங்களை நீக்கும் மசோதா நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேறியது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த வகையில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு பழைய சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் அத்துமீறல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக மனோரஞ்சன், சாகர் சர்மா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் மனோரஞ்சன் என்பவர் பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா தொகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் அடையாளம் காணப்பட்டது. இது தொடர்பாக பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து விளக்கம் அளித்தார். அதில் மனோரஞ்சனின் தந்தை வலியுறுத்தியதால் தான் தன் பெயரில் பார்வையாளர்களுக்கான பாஸ் வழங்கினேன், அவருடன் சாகர் சர்மாவும் உடன் வந்தது தனக்கு தெரியாது என்று விளக்கம் அளித்துள்ளார். மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தொடர்ந்த அவதூறு வழக்கில் ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட்டிற்கு எதிராக வழங்கப்பட்ட சம்மனை ரத்து செய்ய டெல்லி நீதிமன்றம் மறுத்துவிட்டது.